வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்னைக்கு குரூப்ல வந்து ஒரு சின்ன ஒரு மெசேஜ் கொடுத்திருந்தோம். கலந்து கடந்த காலத்தை கடந்தால் மட்டுமே நிகழ்காலம் உங்களுக்கு நிகழ்காலம் அப்படிங்கிற ஒரு ஒரு மெசேஜை கொடுத்திருந்தோம். அன்பர்களே, இந்த மனம் என்பது பொதுவாக எதுல பிரயாணிக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கடந்த காலத்தில் தான். இந்த கடந்த கால அனுபவங்கள் தான் குறிப்பாக நான் என்பதுல அதிகமாக செயல். நீங்க எதை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அந்த கடந்த கால அனுபவங்கள் அது எழுச்சி பெற்று நான் என்பதை நினைவு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கின்றது. அதனால நிகழ்காலம் மறைந்து போய்விடுகிறது. நான் நேற்று ஒரு அன்பரை சந்தித்தேன். தவத்தை பற்றி கொஞ்சம் பேச்சு வந்தது. அப்போ அவர் சொன்னாரு, நான் முதல்ல வேதாத்திரியத்திலே தவம் என்பது இருபது நிமிஷம் தான். அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு தவம் என்பதை மூன்று மணி நேரம் உட்காரணும் அப்படிங்கிற ரொம்ப கடினம். நம்ம இதுல தவம் முடிஞ்ச உடனே பகுதி பேர் வெளியே போய் தவம் வாழ்த்து கொடுக்கும் போதே கொஞ்சம் பேர் வெளியே போயிடுறாங்க, முடியல. ஆனா நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம் தவம் செய்யறோம்னு சொல்லி. ஏன் முடிவதில்லை? எல்லாராலும் தவம் செய்ய முடிவதில்லை. ஆக்னி எடுத்தாச்சு, துரியம் எடுத்தாச்சு, அகத்தாய்வு முடிச்சாச்சு, அகத்தாய்வு முடிச்சு பிரம்மஞானம் முடிச்சாச்சு, ஆசிரியராகி பேராசிரியராகி பேராசிரியராய் தவம் செய்ய முடியவில்லை. உடல் நலம் சரியில்லை, மனநலம் சரியில்லை. அதனால் தவம் இருபது நிமிடம் கூட அமர முடிவதில்லை. இந்த இருபது நிமிடத்துல உடல் ரீதி அதை அந்த பக்கம் தனியா வச்சிடலாம். கடந்த கால அனுபவங்கள் தான் உங்களை எழுப்பி விட்டு கொண்டே இருக்கும். தவத்துக்கு இடையூறாக அமைவது கடந்த கால அனுபவங்கள் தான். நாம அனுபவங்கள்னு பார்க்கும்போது நாம பொதுவாக செய்கின்ற செயல்கள் உடலுக்கோ உடல் மூலமாக பெறக்கூடியது மனதிற்கோ பொருள், புகழ், செல்வாக்கு, புலன் இன்பம் இவைகள் பெறக்கூடிய அனுபவங்களை பதித்து வைத்துக் கொண்டு ஒன்று அதன் மூலமாக பெறக்கூடிய பெற்ற அனுபவங்களை மீண்டும் பெற துடிக்கும் மனம்.
அல்லது உங்களுடைய மனதிற்கு ஏற்பட்ட ஒரு சோக நிகழ்வு, அது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ஈகோவை டச் பண்ணியிருந்தாங்கன்னா, ஐயோ என்னை இப்படி சொல்லிட்டாங்களே, அல்லது எதிர்பார்த்ததில் ஒரு ஏமாற்றம், நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு, ஜெயிச்சவங்களும் தோத்தவங்களும் தோத்தவங்களும் தூங்கு தூங்கிருக்க மாட்டாங்க. ஏன்னா எதிர்பார்த்தது நடக்கல. அப்ப இந்த மனம் it's a past one, ஆனா மனம் அதை விடுவதில்லை. இப்போ இந்த மனசை ஃபர்ஸ்ட் ரெண்டு விதமா இந்த மனத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த சீக்கிரட்டை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா கொஞ்சம் அந்த நிலையிலிருந்து நாம விலகிவிட முடியும். ஒன்று, ஏன் இது நினைவுக்கு வருகிறதுன்னு சொன்னா கருமைய பதிவு தான். இப்ப நான் சொன்ன கருத்துக்கள் அனைத்துமே ஒரு ஒரு நிகழ்வுல ஒரு மனிதனுடைய உடலுக்குள்ள மனதுக்குள்ள நிகழக்கூடிய ஒண்ணு. அப்போ எந்த நிகழ்வு எண்ணம் சொல் செயலால் எது நிகழ்ந்தாலும் நீங்க நினைத்தாலும் அது எங்க போய் பதியுதுன்னு கேட்டீங்கன்னா கருமையத்துல ஆன்மாவே பதியுதுங்க. ஆன்மாவுக்கு அதுதான் தன்மை. ஆன்மாவினுடைய தன்மை சுருக்கி வைத்துக் கொள்ளுதலும் விரித்து கொடுத்தல், இதுதான் கருமையத்தினுடைய தன்மை. கருமையன்னா ஆன்மா. அப்போ இது நாம மட்டும் இல்லை, நம்மளுடைய மூதாதையர்கள் அதற்கு முன்னால் அதற்கு முன்னால். அப்போ அங்க உள்ள தன்மை கொஞ்சம் மாறுபட்டு கொண்டு வரும். முற்றிலும் அழிந்து விடுவதில்லை, சிலது முற்றிலும் அழிந்து விடும். ஏன்னா அழியாத தன்மைகள் தான் பிறப்பு எடுக்கிறது. பிறப்பு எடுக்கணும்னா ஒரு ஆன்மாவுல பதிவு இருக்கணும். அப்ப அந்த பதிவை வைத்து கொண்டுதான் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு பிறப்பு என்பதை எடுக்கணும். பிறப்பு எடுக்கணும் அப்படின்னு சொன்னாலே கருமையத்துல பதிவு இருக்கணும். அப்ப அந்த பதிவை கொண்டுதான் நாம பிறப்பு எடுக்கிறோம். பிறப்பு எடுத்ததுக்கு பின்னால மூணு வயசு வரை எண்ணங்கள் மீண்டும் பிராரப்த கர்மமாக வருது. சஞ்சீத கர்ம செயல்பாட்டுல இருந்தாலும் அது முழு செயல்பாட்டுக்கு மூன்றரை வயசுக்கு அப்புறம் தான் வருது. அதுக்கப்புறம் தான் எண்ணங்கள் சேர்க்கப்படுகிறது, பதிவுகள் சேர்க்கப்படுகிறது. அதுவரை சஞ்சீத கர்மம். இப்போ அதுக்கப்புறம் பதிந்த பதிவுகள் நினைவலைகளாக எண்ணங்களாக பிரதிபலிக்க துவங்குகிறது. இந்த எண்ணங்களுடைய பிரதிபலிப்பைத்தான் நான் என்று வைத்துக் கொள்கிறோம். இப்போ நீங்கள் யாருன்னு கேட்டா என்ன பிரதிபலிக்கும் நம்மிடம் இருந்து? நான் கேட்கிறேன் உங்களை, நீங்கள் யார்? என்னை பார்த்து கேட்கிறாங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்டா என்கிட்ட பெருமை சேர்க்கக்கூடிய விஷயங்கள் நான் என்னென்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் எடுத்து சொல்லுவேன். நான் ஒரு ஞானாசிரியர், I worked in bank, எனக்கு வீடு இங்க, இந்த இந்த near the city of Coimbatore, I born in India. அப்போ whatever we have stored in our genetic center, கருமையத்தில் எதை எதை பதித்து கொண்டோமோ அது அனைத்தும் கால சூழ்நிலைக்கு ஏற்ப நான் கேட்ட கேள்விக்கு பதிலளிப்பதற்கு அங்க இருக்கக்கூடியது வருது. இத மாயை நான் ஆக்சுவலா இது வந்து ஒரு இது it is not original, நமக்கு அது கிடையாது. ஆக்சுவலா பேரும் கிடையாது, ஊரும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா இருக்குன்னு நினைச்சுக்கிடுவோம். அதாவது பேங்க்ல பத்து லட்ச ரூபா டெபாசிட் இருக்குது, உங்ககிட்ட எவ்வளவு இருக்குன்னு கேட்டா பத்து லட்ச ரூபான்னு சொல்லுவோம். பத்து லட்ச ரூபா எங்க இருக்குது? பேங்க்ல இருக்கு. வீட்டுல வச்சிருப்போம் லாக்கர்ல. எங்க இருக்குது? லாக்கர்ல இருக்குது. எப்படி இருக்குது? பேப்பரா இருக்குது. ஆனா மனசு பாவிக்குது எனக்கு பத்து லட்சம் இருக்குது அப்படின்ட்டு உரிமை கோரிக்கை. அதே போலதான் இடம், வீடு அனைத்துமே பட்டம் கொடுத்திருக்கிறாங்க. நாலேஜ் உள்ள சேமிக்கப்பட்டிருக்கு, கருமையத்துக்குள்ள இருக்குது. அப்போ வெளி கொடு வெளி ஒவ்வொன்றும் கால சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த மென்டல் ஃப்ரீக்வன்சிக்கு ஏற்ப வெளிப்படுகிறது. அப்ப கடந்த காலமே வெளிப்பாடாக இயங்கிக் கொண்டிருக்கிறது நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதமானம். அப்ப அந்த கடந்த கால அனுபவங்கள் நிகழ்கால நிகழ்வை நிறுத்த மறுக்கிறது, உணர மறுக்கிறது. எனக்கெல்லாம் நல்ல அனுபவங்கள் இருக்கு. சாமிஜி பேசும்போதே எண்ணங்கள்லாம் எப்பண்டா விடுவார் வீட்டுக்கு போலாம் அப்படின்ட்டு. மாலை நேரம் தவம் எடுக்கிறோம், பெண்கள் எல்லாம் சமையல் பண்ணணும், ஏதாவது ரெடி பண்ணணும். நான் ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்கிறேன் எட்டு மணி முடியும் அப்படின்னு சொன்னா எண்ணங்கள் எங்க இருக்கும்னு சொன்னா சப்பாத்தியில இருக்கும், தோசையில இருக்கும், ஐயா பேசுற ஸ்பீச் எல்லாம் இருக்காது. அப்ப என்னன்னா நிகழ்காலத்தை தாண்டி விடுகிறோம். அதான் சொன்னேன், சில நிகழ்வுகள் பழைய காலத்தை கடந்த காலத்தை வெளிப்படுத்தும். நூற்றுக்கு தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது சதமானம். ஒரு சதமானம் எதிர்காலத்துக்கு போகும். அதிகமாக இருப்பது கடந்த காலம்தான். அப்போ கடந்த காலம் என்பது நான் பதித்து வைத்த கருமையத்தில் பதிவு, எதிர்காலம் என்பது எனக்கு தேவையை ஒட்டி வரக்கூடிய ஒன்று. இப்படித்தான் எண்ணங்கள் பிரதிபலித்துக் கொண்டிருக்கும். அது பொதுவாக பொருள் புகழ் செல்வாக்கு புலன் இன்ப நாட்டத்துல தான் அதிகமாக இருக்கும்.
அப்போ மனிதம் என்பது, இந்த மனிதம் என்பது கருமையத்தில் பதிந்த பதிவுகளை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தால் அது சாதாரண மனிதன். அப்ப மனிதன் இந்த நிலையை தாண்டணும். தாண்டணும்னு சொன்னா ஒரே வழி மனிதனுடைய அந்த கருமையத்தை, தன்மையை புரிந்து கொண்டு. ஏன்னா இந்த மனம் என்பது ஒரு விசித்திரமான ஒன்றுங்க. கருமையத்திலிருந்து வெளிப்படுவதும் மனம்தான். இந்த எண்ணம் வேண்டுமா வேண்டாமென்னா என்று தீர்மானிப்பதும் எண்ணம் தான். அந்த எண்ணத்தின் தாக்கத்தை பொறுத்து எழுந்த எண்ணத்தை தள்ளி வைப்பதும் நிறுத்தி வைப்பதும் இந்த எண்ணம் தான். நிறுத்தி வைத்துவிட்டு இன்னொரு எண்ணத்திற்கு தாவுவதும் இந்த மனம்தான், எண்ணம் தான். அதனாலதான் நீங்க அது ஒரு சிக்கலான விஷயம்தான். புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அதுதான் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் எவ்ரி திங். இந்த பணம் என்பது பேங்க்ல இருக்குது, ஆனா உண்மையிலே அது என்கிட்ட இல்லை. பட் மனம் கொண்டாடுது, மகிழ்வுது. பேங்க்ல ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்குது, டெபாசிட் டூ லேக்ஸ், அது என்னமோ என்னை காப்பாற்றி விடும் அப்படின்னு சொல்லி காலத்தை நினைக்கிறோம். அது it's over. But மனம் அதே எண்ணுகிறது இல்ல, அதுதான் மாய எண்ணம், மாய வாழ்க்கை. அப்போ இந்த இடத்துல இந்த நான் என்ற எண்ணமே ஒரு மாயைக்குட்பட்டு தான் இயங்குகிறது. அது கடந்த காலமாக இருக்கட்டும், எதிர்காலமாக இருக்கட்டும். அப்ப இந்த மாயைக்குட்பட்டு இயங்கும் எண்ணம் நிகழ்காலத்தை மறந்து, நிகழ்காலமும் மாய எண்ணெய்க்கு தான் வருது. ஆனால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்த முடியாது, செம்மைப்படுத்த முடியாது. வீட்டுல சின்ன தகராறு கணவன் மனைவிக்கு, it's a past, முடிஞ்சு போயிடுச்சு. அவருக்கு ஆபீஸ் போயிட்டா நீ வீட்டுல இருக்கிறீங்க, சமையல் பண்ணணும். மனசு என்ன சொல்லுது? சமையலை சீரா பண்ண சொல்லுதா, ஏதோ பண்ண சொல்லுதா? கவனிச்சீங்கன்னா தெரியும். அவங்க பேசிய பேச்சுக்கள், முற்றிய வாக்குவாதங்கள், இதை நினைத்து கொண்டே அரிசி வெந்து கொண்டிருக்கும், அரிசி வெந்து கொண்டிருக்கும்.
சமைக்கும் போது எப்படி சமைக்கணும் சொல்லியிருக்கிறோம். பானையை அடுப்புல வைக்கும் பொழுது இன்று சமைக்கக்கூடியது எனது வீட்டில் உள்ள அனைவருக்கும் பசியாரவும் நல்ல ஆரோக்கியம் கொடுப்பதாக அமைய வேண்டும். அரிசியை களைஞ்சு உள்ள வைக்கிறேன். இந்த அரிசி எனது வீட்டில் உள்ள அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கதாகவும் போதுமானதாகவும் சத்துமிக்கதாகவும் அமைய வேண்டும். காய்கறி குழம்பு வைக்கிறோம், அதையும் நினைக்கணும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் என்பதை நீங்க எண்ணிப்பார், நாம எண்ணி பார்ப்போம். அப்போ இதெல்லாம் வராம இருக்க முடியுமா சார்னு கேட்டா முடியாது. கருமையை பதிவுல இருக்கிறத நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனாலதான் அருள் தந்தை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மேல்பதிவு போடுங்க, இல்லைன்னா அடியோடு அழித்தல் அப்படிங்கிறாங்க. பாவப்பதிவுகள். ஏன்னா பதிவுன்னு சொன்னாலே பாவப்பதிவு தான். நல்ல பதிவு கெட்ட பதிவு இருக்குது. பாவப்பதிவு தான் அதிகமா எழுந்து வேலை செய்யும். நல்ல பதிவுகள் அதிகமாக வேலை செய்யாது, கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும். இன்பம் சார்ந்த பதிவுகள், துன்பம் சார்ந்த பதிவுகள் எழுந்து நம்மளை துன்புறுத்தும், நம்முடைய மனதை ஆட்டி படைக்கிறது. அப்போ இந்த மனதில் இருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் கடந்த காலத்தை புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் எனக்கு எதுவும் பயனில்லை என்ற ஒரு உணர்வை கொண்டு வாருங்கள். சார் சிலது ஞாபகத்துல வச்சிருக்கணுமே, ஞாபகத்துல வச்சிருங்க, அது தவறு கிடையாது. அது இருக்கும், கர்மயத்துல பதிவுல இருக்கும். ஆனால் அசை போடக்கூடாது, அதிலே மூழ்கக்கூடாது, அதை வைத்து எதிர்காலத்தை கணக்கிடுதல் கூடாது. இமேஜின், that is imagination, அது கூட. அப்போ ஒதுக்கி விட வேண்டும். நான் கூட இந்த கவுன்சிலிங் நிறைய இடத்துல பார்ப்போம். ஒரு பிரச்சனையை வைத்து கொண்டு விட மாட்டாங்க. நீ எப்படி சொல்ல, நீ அப்படி சொல்ல, அப்படி சொல்ல, இது ஓடிக்கொண்டே இருக்கும். அது ஒரு பிரச்சனைன்னு கேட்டா பிரச்சனையே இருக்காது. நான் தான் பொதுவாக சொல்லுவேன், இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை நாளைக்கு உங்களுக்கு அது பிரச்சனையே இருக்காது. அப்படி பல பிரச்சனை நடந்திருக்கு இல்லையா? ஆமா. அப்ப இதையே விட்டு விடுங்கள், நாளைக்கு அது இருக்காது, அதை இப்பவுமே விட்டு விட்டீர்கள் என்று சொன்னா ரெண்டு பேரும் சுமூகமாக இருக்கலாமே. அதுதான் உண்மை. அதனாலதான் டேக் it ஈஸிம்பாங்க. நீங்க டேக் it ஈஸியா எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அது பிரச்சனையாக இருக்காது. டேக் it ஈஸியா எடுக்க எப்ப எடுக்க முடியாதுன்னு சொன்னா உங்களுடைய ஈகோ, என்னை சொல்லிவிட்டார்கள், என்னை சொல்லிவிட்டார்கள், நான் யார்? Retired bank employee, bank employee, மன்றத்தினுடைய பொறுப்பாசிரியர், ஆசிரியர், பேராசிரியர் நான். என்னை சொல்லுவதா? It's total ego. இதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. அப்ப இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் தாண்டி நாம ஒரு நிலைக்கு வர வேண்டும்.
இதுக்கு வரணும்னு சொன்னா ஒரே வழி உண்மையை உணர்தல் தான். உண்மையை உணர வேண்டும். எது உண்மை? எந்த உலகத்தில் எது நிலையானதோ அது உண்மை. அப்ப இங்க வந்து ஆன்மாங்கிறது உண்மைதான், ஆனா அது பதிவு இருக்கிறது வரை நிலையா நிலையற்றது, அழிந்து கொண்டிருக்கும். எப்போ பதிவுகள் அற்று போகுதோ அப்போ அது உண்மை. அதை நீங்க ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற வேண்டாம். அப்ப இந்த இடத்தில், இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானது அல்ல, உண்மையை தவிர. நாம பார்க்கக்கூடிய சக்தி களம் கூட நிலையானது அல்ல. அப்ப எது நிலையானது என்று சொன்னால் அந்த சுத்த சிவம், சுத்த வெளி மட்டுமே நிலையானது. அப்ப நம்மளுடைய வாழ்க்கை குறுகிய காலம், நம்முடைய செல்வங்கள் சர்டன் பீரியட், நம்முடைய இன்பங்கள் வெரி ஷார்ட் பீரியட், துன்பங்கள் அதுவும் ஷார்ட் பீரியட், எல்லாமே நிலையற்றது. இந்த நிலையற்ற ஒன்றை நிலையானது என்று எண்ணுவது மாயை. அதனாலதான் சேர்க்கிறாங்க எல்லாரும். எல்லாருக்கும் பெருமை பாருங்க, நான் எம்பி ஆயிட்டேன், அது சரியில்லை, இது சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, என்னமோ இப்ப பர்மனண்டா இவங்க எம்பி ஆன மாதிரி. பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால இருந்த எம்பி எத்தனை பேர் இருக்கிறாங்க? எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. எம்பி பதவி என்னாச்சு? ரிட்டர்ன் ஆஃப், கான். இதான் காலங்கள், நிலையற்றது. புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆட்சி இருக்கும், அடுத்த ஆட்சி போயிடும். நிலையான ஆட்சி கிடையாது யாருமே. இப்ப மகிழ்ச்சி. அப்போ உண்மையான ஒன்றை தேர்ந்தெடுத்தல், உண்மை ஒன்றை தேர்ந்தெடுத்தல். அப்போ உண்மையான சிவம் என்பது நிலையானது என்பதுல அந்த நிலையானதில் இந்த மனதை நிலைக்கு செய்ய வேண்டும். அதான் துரியாதீதம். உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அலைவு கிட்டும், கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும், கரைந்துவோம் தன்முனைப்பு காணும் தெய்வம். நிறைய பேர் தெய்வத்தை பத்தி பேசுறாங்க. எனக்கு தெய்வத்தை காணணும், நம்பிக்கை உண்டு, அது உண்டு, இது உண்டு. தவத்துக்கு வர்றீங்களான்னு கேட்டா வரமாட்டாங்க. மாலையில நூறு பேர் கனெக்ஷன் கொடுத்துட்டு இருந்த இது நம்ம இதுல ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர். தவத்துக்கு எத்தனை பேர்னு கேட்டீங்கன்னா கனெக்ஷன்ஸ் வந்து இப்ப நான் பார்த்த அளவுல அறுபது கனெக்ஷன் தான் இருக்குது, ரெண்டாயிரம் பேர்ல. எல்லாருக்கும் முடியலையான்னு கேட்டா நிறைய பெண்கள் வீட்டுல தான் இருக்கிறாங்க, முடியாது அப்படின்லாம் கிடையாது. Don't bother. அருமையான சீரியல், அருமையான சினிமா, எத்தனை பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கு, அதையும் தாண்டி வர வேண்டுமா? இப்படித்தான் மனம் ஓடுங்க நண்பர்களே. அதையும் தாண்டி இந்த உண்மை நிலை உணர வேண்டும் என்று சொன்னால் சொன்னது போல தவம் இயற்றுங்கள். தவம் இயற்றி உங்களுடைய மனதை செம்மைப்படுத்தினால் உங்களுக்கு தென்படும் எது உண்மை என்று. தவத்தோடு இணைந்த தற்சோதனை, அகத்தாய்வு, புரிதல், பிரம்மஞானம் இவை எல்லாமே நமக்கு வந்து உண்மை நிலையை தேர்ந்தெடுத்து கொடுக்கும். இந்த உண்மை நிலையை தேர்ந்தெடுத்து விட்டால் அது நிலையானதாக அங்கே நிற்கும், அது நிகழ்காலத்தில் நிற்கும். அப்ப வாழ்க்கையும் நிகழ்காலத்தில் நிற்கும். ஏன்னா it we won't bother about the past thing, we won't think about the future thing. எனக்கு இறைநிலை, அதாவது ஒரு சமர்ப்பணம் அல்லது சரணாகதின்னு சொல்லுவாங்க. இறைவனிடம் சரணாகதி அடைந்து விட்டோம் என்று சொன்னால் எனக்கு கொடுக்கப்பட்டது இறைவனால், நிகழப்போவது இறைவனால், நிகழ்ந்து கொண்டிருப்பதும் இறைவனால், நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த ஒரு மனநிலை. அப்பந்தான் நிகழ்காலத்தில் நம்ம வாழ துவங்குவோம். அது இன்பகரமாக அமையும். அன்பர்களே, நிறைய அன்பர்களுடைய வாழ்க்கை துன்பகரமாக அமைகிறது. யார் தவத்தில் உயர்ந்து உண்மை நிலை உணர்ந்து வாழ கற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இன்ப நிலை அமைகிறது. அதை உணர்ந்து கொண்டு நாம உண்மை நிலையை உணர்ந்து தவம், தற்சோதனை, நிறைய சச்சங்கங்கள், ஞானி ஞான ரிஷி கதாஷ்னி அவங்கெல்லாம் நல்லா பேசுறாங்க. அப்படி பேசுனதே திருப்பி பேசினா கூட நமக்கு உள்ள பதியுது, மேல் பதிவாக பதியுது. நான் இப்ப பேசுறேன், இது உங்களுடைய கருமையத்தில் பதிவு. சீரியல் பார்க்கிறோம், அது வேற பதிவு. அப்ப எந்த பதிவு வேணும்னு நம்ம தான் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு தான் மாலை காலை தவம் எல்லாம் கொடுக்குறோம் நம்ம. அன்பர்களே, அதை புரிந்து கொண்டு நமக்கு ஒரு வாய்ப்பு, வேதம் குழுமத்துல ஒரு நல்ல வாய்ப்பு, காலை மாலை தவம் ஏற்றுவதற்கும் தற்சோதனை செய்வதற்கும் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு, இதுகார செவிமடுத்த நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.